நம் கைகளிலும் சட்டை பாக்கெட்டிலும் சில சமயங்கள் நம் வாயிலும் புழங்கும் ரூபாய் நோட்டுகள் மற்றும் நாணயங்கள் நோய் பரப்பும் காரணிகள். சாவு வீட்டிற்கு சென்று வந்தால் குளிக்கிறோம். ஆனால் நம் சட்டைப்பையில் புழங்கும் ஒற்றை ரூபாய் நாணயம் எந்த பிணற்றின் நெற்றியிலிருந்து எடுக்கப்பட்டது என்று யாருக்கு தெரியும்? அப்படியாக பரவும் அத்தகைய நாணயங்கள் இன்று தவிர்க்க முடியாதவையாகிவிட்டன. அடுத்தபடியாக மருத்துவமனையில் புழங்கக்கூடிய ரூபாய் நோட்டுகள், நாணயங்கள். காய்ச்சல், சளி தொடங்கி சொரியாசிஸ், மூலம், H one N one, T B, இதர பால்வினை நோய்கள் ஆகிய அத்தனை நோய்களையும் தாங்கி வரும் நோயாளிகள் சிகிச்சைக்காக தரும் ரூபாய் நோட்டுகள் மருத்துவமனை மூலம் பரவுகின்றன. இதனாலேயே சில மருத்துவர்கள் இன்று அந்தந்த சிகிச்சைக்கான கட்டணத்தை தாங்கள் வாங்காமல் அவற்றை கம்பவுண்டர்களிடம் தரச் சொல்கிறார்கள். பின்னர் அவற்றை வங்கி சேமிப்பு கணக்கில் டெபாசிட் செய்யவும் சொல்கிறார்கள். சாக்கடை மற்றும் கழிவு நீர் சுத்தம் செய்யும் பணியாளர்கள் மூலம் பரவும் ரூபாய் நோட்டுகள், நாணயங்கள். அதிக அளவில் பாக்டீரியாக்கள் வாழக்கூடிய அந்த நோட்டுகள் இன்று நம் சட்டை பையில். இயற்கையாகவே இந்த துப்புரவு பணியாளர்கள் அதிக நோய் எதிர்ப்பு சக்தி பெற்றவர்கள். ஆனால் அவர்கள் மூலம் பரவும் நோட்டுகளை பயன்படுத்தும் நாம். இறைச்சி கடையில் பரிமாறப்படும் பணம். இறைச்சியின் இரத்தத்தில் வாழும் பாக்டீரியாக்கள் மற்றும் தொற்று கிருமிகள் அப்படியே அந்த கடைக்காரர் மூலம் ரூபாய் நோட்டுகள் மற்றும் நாணயங்களில் பரவி இன்று நம் வீட்டு பீரோக்களில் பத்திரப்படுத்தப்படுகின்றன. பேருந்து நிலைய கட்டண கழிப்பிடத்தில் வாங்கப்படும் அத்தனை நாணயங்களும் நேரடியாக பேருந்து நடத்துனரிடம் தினம்தோறும் நேரடியாக தரப்படுகின்றன. அவர் தரும் நாணயங்கள் நம் வீட்டில் புழங்கவில்லை என்று உறுதியளிக்க எவராலும் முடியுமா? பாக்டீரியாக்களை பையில் வைத்துக் கொண்டு திரிகிறோம். பரவும் அபாயத்தை மறக்கிறோம். மற்ற வளர்ந்த நாடுகளில் கரன்சியின் வாழ்நாள் ஐந்து வருடம்தான். அதற்கு பிறகு அவற்றை எரித்து விடுவார்கள். ஆனால் நாம் இந்த பட்டியல் இன்னும் நீண்டு கொண்டேதான் போகும். இதிலிருந்து தப்புவதற்கு நடுத்தர வர்க்கத்தினரால் இயலாத காரியம். ஆனால் நாம் பாதுகாப்புடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படலாம். நாணயங்கள் மற்றும் ரூபாய் நோட்டுகளை வாயில் வைப்பதை தவிர்க்கவும். எச்சில் தொட்டு பணத்தை எண்ணும் பழக்கத்தை அறவே கைவிடவும். கரன்சி மூலம் பரவும் பாக்டீரியாக்களை முற்றிலும் ஒழிக்க முயற்சி செய்வோம், பாடுபடுவோம். இந்த குறுந்தகவலை குறைந்தபட்சம் நம் நண்பர்களிடமாவது பகிர்ந்து கொள்வோம். சற்றே சிந்திப்போம், நம் சந்ததியினரை காப்போம்.